Lunch series part eight. இன்னைக்கு பீஸ் புலாவுக்கு தான் நான் வந்து ரெசிபி ரெடி பண்ணியிருக்கேன். பாஸ்மதி அரிசி எடுத்து ஊற வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். நான் இப்போ குக்கரில் தான் செய்ய போகிறேன். நாலு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். நெய் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சின்ன துண்டு சின்ன துண்டாக தான் எடுத்துருக்கேன் பட்டை, ஒரு மூணு பட்டை, ஆறு கிராம்பு சேர்த்துருக்கேன். ஏலக்காய் ரெண்டு, அன்னாசி பூ ரெண்டு, ஒரு பிரியாணி இலை, சோம்புத்தூள் அரை ஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்குவோம். பெரிய வெங்காயம் சின்னதாக இருந்ததுனால நான் ரெண்டு வெங்காயம் எடுத்திருக்கேன். நீள நீளமாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். நம்ம பச்சை மிளகா தான் காரத்துக்கு எடுத்துக்க போகிறோம். அதனால வந்து நான் ஒரு எட்டு பச்சை மிளகா எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். புதினா கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். மல்லித்தழை கொஞ்சமாக எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ பச்சை பட்டாணி வந்து இது வந்து இப்போ வந்து சீசனுங்கிறதுனால நான் பச்சை பட்டாணி ஃப்ரெஷ்ஷாக தான் வாங்கியிருக்கேன். அது ஒரு கப் சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்கிப்போம். பட்டாணி வந்து பச்சை பட்டாணிங்கிறதுனால ரொம்ப நேரம் வதக்கணுங்கிற அவசியம் கிடையாது, சீக்கிரம் வெந்துடும். நம்ம ஊற வச்சிருக்க அரிசி இதில் சேர்த்துக்கலாம். பாருங்க, நான் நாலு டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். ஒன்றுக்கு ஒன்றரை கணக்கு. ஸோ ஆறு டம்ளர் எடுத்திருக்கேன் நான். இப்போ நம்ம கொஞ்சமாக தான் வந்து உப்பு சேர்த்துருந்தோம். இப்போ பிரியாணிக்கு இது புலாவுக்கு தேவையான உப்பை சேர்த்துக்கலாம். எல்லாமே சேர்த்தாச்சு. குக்கரை மூடிக்கலாம். மூடி ஃபர்ஸ்ட் விசில் வந்து சிம் பண்ணிக்கிங்க. சிம் பண்ணதுக்கப்புறம் ரெண்டாவது விசில் வருது பாருங்க, அந்த டைம் நம்ம ஆஃப் பண்ணி பாருங்க. குக்கர் இப்போ வந்து ஃபர்ஸ்ட் விசில் வந்து சிம் பண்ணியிருக்கேன். சிம் பண்ணதுக்கப்புறம் இன்னொரு விசில் வந்துச்சுன்னா நம்ம ஆஃப் பண்ணி. நான் இன்னைக்கு வந்து பொட்டேட்டோ ரெண்டு டைப்ல செய்ய போறேன். இது வந்து எங்கள் பசங்களுக்கு பிடிச்ச மாதிரி செய்கிறேன். இப்போ ஒரு பேனில் எண்ணெய் வச்சுருக்கேன். பாருங்க, இந்த மாதிரி ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணியிருக்கேன், சேர்த்துக்கலாம் அதை. இப்போ பாருங்க, கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன், தேவையான அளவு உப்பு. இப்போ இதை மட்டும் தான் சேர்த்து இப்போ ஃப்ரை பண்ண போகிறோம். மசாலாலாம் அப்புறம் சேர்த்துக்கலாம். இப்போ அடுத்த விசில் வந்துச்சு, நான் ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணிட்டு தம் போகட்டும். கொஞ்சமாக பெப்பர் பொடி, கொஞ்சமாக மிளகாத்தூள். நான் சீசனிங்க்கு நான் கடைசியாக வேறு பவுடர் சேர்ப்பேன் ஆஃப் பண்ணும்போது. இப்போ இதை போட்டுக்கிறேன். நான் டைப்பில் உருளைக்கிழங்கு செய்ய போகிறேன்னு சொன்னால அது மசாலா மாதிரி செய்ய போகிறேன். இப்போ அதுக்கு ஒரு கடாய் வச்சுருக்கேன். ஒரு நாலு ஸ்பூன் கிட்ட எண்ணெய் சேர்த்துக்குங்க.
கொஞ்சமாக சோம்புத்தூள், கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் வந்து ரெண்டு வெங்காயம் வந்து பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ வெங்காயம் லேசாக வதங்கட்டும், ரொம்ப வதங்கணும்னு அவசியம் கிடையாது. இப்போ வெங்காயம் வதங்கிடுச்சு. கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ரொம்ப வேண்டாம், அதை சேர்த்து லேசாக வதக்கிக்கலாம். பாருங்க, ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, அதை நீள நீளமாக கட் பண்ணி போட்டுக்கிறேன். கொஞ்சமாக மிளகுத்தூள், சீரகத்தூள், தனியாத்தூள் ஒரு ஸ்பூன், மிளகாத்தூள் வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன், மஞ்சத்தூள். இப்போ இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்க, உருளைக்கிழங்கு வந்து சின்ன சின்ன பொடி பொடியாக கட்டம் கட்டமாக கட் பண்ணியிருக்கேன். இதை சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு மூணு உருளைக்கிழங்கு சேர்த்துருக்கேன். இப்போ ஒரு கிளாஸ் தண்ணி வச்சுருக்கேன், நல்லா வேகட்டும். இது வரைக்கும் நம்ம உப்பு சேர்க்கல, உப்பு சேர்த்துப்போம். இப்போ நம்ம கடைசியாக ஒரு மசாலா சேர்க்கலான்னு சொன்னால peri peri mix, peri peri mix சேர்த்துக்குங்க, ரொம்ப நல்லாயிருக்கும் உருளைக்கிழங்குக்கு. இது நான் ஒரு பாக்கெட் சேர்த்துருக்கேன். இப்போ சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது ஃபஸ்ட்டே போடணும்னு அவசியம் கிடையாது, கடைசியில் போட்டிங்கன்னா போதும். பாருங்க, நம்ம புலாவ் எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சுன்னு. குக்கர்லேருந்து நம்ம வேறு பாத்திரத்துக்கு மாற்றிப்போம். பாருங்க, பொட்டேட்டோ நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு. இது இன்னும் கொஞ்சம் திக்காகட்டும், அப்போ ஆஃப் பண்ணிக்கலாம். பொட்டேட்டோ இப்போ ரெடி ஆயிடுச்சு, ஆஃப் பண்ணிக்கலாம். நம்ம பீஸ் புலாவும் பொட்டேட்டோ ஃப்ரையும் ரெடி ஆயிடுச்சு, மசாலாவும் டேஸ்ட் வைஸ் செம்மையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோட வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank.